அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அற்பமான துனியா, போக போகிறோம், வர வந்தவர்கள் போக போகிறோம், வாழ வரவில்லை, போக வந்தவர்கள் நாம் எல்லாம். அப்படி என்றால் எங்க பங்களிப்பு என்ன, நாங்க என்ன செய்ய போகிறோம்? இந்த சமூகத்தில் இந்த தீமை தலைவிரித்தாடுகிறது, இதுக்கு என்ன பண்ணலாம், இதை தொடைத்து இல்லாமல் ஆக்கலாமா? பெருமானார் ஜீரோ, அதாவது பத்து நூறு வீதம் இருந்து எண்பது வீதம் ஆக்கின தலைவர் இல்லை. பெருமானாரை பொறுத்தளவுல சஹாபாக்களாக இருந்தவர்கள் எல்லாம் எக்கச்சக்கமா வந்தாங்க. அவ்வளவு முஸ்லீமும் விட்டுட்டாங்க. அவ்வளவு பேரும் விட்டு முனாஃபிக்களை விட்டுட்டு மற்ற முஸ்லீம்கள் அந்த கொள்கையில் உறுதியா நின்றார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிய உலகம் எங்கும் முஸ்லிம்கள் ஊர்களில் முஸ்லிம்கள் வித்தியாசமாகவே காட்டப்படுறாங்க. வேற ஒண்ணுமே எங்களுக்கு செய்யல, எங்களை வேற பல்கலைக்கழகம் போடல, எங்களுக்கு வேற ஸ்கூல் இல்லை. ஆனால் முஸ்லீம்கள் குடிப்பதில் குறைந்தவர்கள் எங்க சமூகத்தில். ஆனா இன்றைக்குள்ள நிலைமை வேற வேற பாவனைகள் எங்களுக்குள் நுழைந்து சரிக்கு சரியாக நாங்களும் அந்த இடத்தை பிடிக்க பார்க்கிறோம். குடிக்கிறத ஹராம்னு புரிஞ்சு வச்சிருக்கிறான். ஆனா அந்த புகை போறது, டேப்லெட் போறதெல்லாம் என்ன ஹராம்னு தெரியாம அதுக்குள்ளேயும் இன்றைக்கு நிறைய முஸ்லீம்கள் நுழைகிறார்கள். அப்படி என்றால் அன்பிக்கினியவர்களே, நம்ம என்ன பண்ணலாம்? நான் வீட்டில இருந்து தொடங்குறேன். பொதுவா இளைஞர்கள், அதாவது இதுல அதிகமா அடிமையாகிறவங்க யாருண்டா, சின்ன பிள்ளை இல்லை, ஒரு மூணு வயசு அஞ்சு வயசு பிள்ளை இல்லை, இளைஞர்கள். அப்போ தாய்மார்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைகளை வளர்க்குறோம், நல்லா தான் வளர்க்குறோம், அவங்க தோளுக்கு மேல் வளர்ந்த பிறகு இப்படி மாறுறாங்களே, நாங்கள் என்ன பண்ணேன்னு கேட்குறாங்க. அதை பத்தி இஸ்லாம் சொல்லுது, சின்னத்துல பிள்ளைய வளர்க்குறது கம்பல்சரி. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, எல்லா பிள்ளைகளும் ஃபித்ரான்ற நிலைமையில பிறக்குது. தாயின் தகப்பனும் தான் அவங்களை யூதனாகவோ மஜூசியாகவோ நெருப்பு வணங்கியோ அல்லது கிறிஸ்தவர்களாக மாத்துறது யாரு? தாயின் தகப்பனும். இது ரசூல்லா சொன்னது. அப்போ ஒரு உம்மா யாரண்டா இந்த பிள்ளைக்கு என்ன குணத்தை என்ன கொள்கையை கொடுக்கணுமோ அந்த உம்மாவுக்கு கொடுக்கலாமா? ஆனா பிறக்கிற டைம்ல ஃபித்ரா, ஃபித்ராண்டா ரொம்ப பியோரா ஒரு பாவமும் இல்லாம ஒரு குழந்தை பிறக்குது, இறைவன் மேலே என்ற உணர்வோட பிறக்குது. அந்த பிள்ளைக்கு அதை சொன்னா குயிக்கா அதை டேச் ஆகிடும். அதாவது அந்த புள்ளையோட கல்புல அந்த நிலைமை இருக்குது. மெல்ல மெல்ல அதுக்கு என்ன கொள்கை போடப்படுவதோ அந்த கொள்கைக்கேற்ப அது மாறுது. இன்றைக்கு உளவியல் சொல்லுது நியூரோ பிளாஸ்டிசிட்டி. அதாவது மாவு புளி எடுத்துட்டு இப்படி பிணைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டையா போயிடும், அதை வேற மாதிரி வச்சிங்கன்னா வேற மாதிரி காட்டும். பெட்டிஸும் பிடிக்கலாம், அதுல என்ன மாதிரியும் செய்யலாம். இதே மாதிரி எங்க மூளையை சமைச்சு எடுக்கலாமா? இப்படி போட்டு இப்படி போட்டு அப்படி ஆயிருமா? நீங்க என்னத்தை கொடுக்குறீங்களோ நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னுவாங்க. அந்த மாதிரி உங்க மூளையை அப்படி வடிவமைக்கலான்றாங்க. அப்போ ஒரு உம்மா வாப்பா என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் கொல பிள்ளைக்கு போய் சேருது. அப்ப வளர்த்து எடுக்கிறோம். வளர்த்து எடுத்ததுக்கு பிறகு நல்ல புள்ளையா வளர்த்துட்டோம். இந்த நல்ல புள்ள சமூகத்துக்கு போன பிறகு உம்மா வாப்பா சொல்லி கொடுத்து இப்ப அனுப்பிட்டாங்க நல்லதா, ஆனா ஒரு இளைஞரா மாறின பிறகு நல்லவர்களும் தவறான பாதையில போறாங்களே, என்ன பண்றதுன்னு கேட்கிறாங்க. ஏன்னா நான் புள்ள வளர்ப்பை பத்தி பேசல, இங்கதான் பிரச்சனை. என் புள்ளைய நான் வளர்த்துட்டேன், என்ன உத்தரவாதம் நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு ஒரு உத்தரவாதம் இல்லை. உங்க மகன் வாயில் எதுவும் வைக்க மாட்டேன்னு அல்லாஹ் பாதுகாக்கணும்னு தான் சொல்லுவனே தவிர, ரப்பிடம் துவா கேட்கணும்னு சொல்லுவனே தவிர, உங்க பிள்ளைக்கு உத்தரவாதம் உண்டா? என்ன உத்தரவாதம்? உங்க புள்ள வாயில வைக்காத என்ன உத்தரவாதம்? சுபஹானல்லாஹ், இந்த போதைப் பொருள் செஞ்ச கொடுமை என்ன கொடுமை சுபஹானல்லாஹ். போன வாரம் ஒரு பெண் அழுது அழுது பேசுறா. வயசெல்லாம் சொன்னீங்கன்னா நீங்க சிரிப்பீங்க, எவ்வளோண்டு. சில விஷயங்கள் வந்து மூடலா சொல்லணும், மானம் யாரையும் பத்தி இதாக்கலாம். நான் சிலது சொல்றது என்னன்னா, இது எங்க சமூகத்துல அழுவுறா, நிறைய விஷயங்கள் இது பண்றா. வயது வயோ அதாவது அவருக்கு ரொம்ப வயசு. அப்ப எனக்கு ஒரு டாக்டர் கால் பண்ணிட்டு தான் இதை கொஞ்சம் நீங்க சால்வ் பண்ணி வைங்கன்னு எனக்கு இது பண்ணியிருந்தாரு. ஏன்னால் அவர்கிட்ட நோய்க்கு மருந்தெடுக்க போன பிறகு இந்த விஷயங்களை பேசினதுக்கு பிறகு இது மார்க்க ரீதியா அணுகணும் இது பண்ணார். என்னன்னு கேட்டா, நான் வயசை மட்டும் சொல்றேன். பாப்பாக்கு அறுபத்தி மூ அறுபத்தி ஒண்ணு, மகனுக்கு முப்பத்தி நாலு. பாப்பா மகனை தப்பான வழியில ஈடுபடுத்திட்டு அதை போய் உம்மாட்ட சொல்லியிருக்கிறார். அவன் என்னட்ட எதுக்கு கேட்கிறான்டா, அதாவது டிவோர்ஸ் பண்றதுக்குரிய விஷயம் கேட்கிறான். எதுக்கு உங்களுக்கு சொல்றேன், ஒரு நல்ல அறி சும்மா இருக்கிற ஒரு ஆள் இப்படி செய்ய மாட்டார். போதைப் பொருளுக்கு அடிமையானா மகனும் விளங்காது மகளும் விளங்காது. அவருக்கு அடிமையான பிறகு நான் யாரோட என்ன பேசுறேன்னு தெரியாது. எந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகள் போகுதுண்டா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால் இதை எப்படி ஒழிக்கலாம் என்று கேட்டா, இளைஞர்களை நாம் நல்வழிப்படுத்தினால் இதை அவர்களே தடுப்பாங்க. போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு போதைக்கு அடிமையாகிற இளைஞர்களை காப்பாத்தினா ஒண்ணு நின்றும். அவங்களே நம்ம பயன்படுத்தணும்னு வைங்க, அந்த பய அதாவது பாதிக்கப்படுற இளைஞர்களை இவங்க காப்பாத்திட்டு வந்துருவாங்க. இங்க டேர்னிங் பாயிண்ட் வந்து இளைஞர்கள் தான். அப்ப இளைஞர்கள்னா நம்ம நல்லா வளர்த்து விட்ட உடனே நல்லவங்களா மாறுவாங்கன்னா, ஆமா, நல்லா வளர்த்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் நல்வழியில் பயணிப்பாங்க. ஆனா நல்ல வளர்ப்புண்டா பத்து வயசு வரைக்கும் வளர்க்கறது இல்லை, பதினாலு வயசு வரைக்கும் வளர்க்கறது இல்லை. இந்த பேரண்டிங்கை பத்தி Psychology பேசுற நேரம், அதாவது டீனேஜ் ஆயின உடனே அதுக்கு முன்னாடி எழுபது வீதம் பேரண்டிங்வாங்க, எழுபது வீதம். அந்த வயசு பதிமூணு ஆனதுக்கு அப்புறம் முப்பது வீதம் தான் மாறிடும். அது உம்மா வாப்பா நடக்கிறதெல்லாம் மாறிடும். எழுபது வீதம் கண்டிப்பா நடக்கணும், முப்பது வீதம் ஃப்ரெண்டா நடக்கணும்னுவாங்க. டீனேஜ் ஆன உடனே இந்த தேர்ட்டீன் ஃபோர்டீன் பிப்டீன் டீன் டீன்னு சத்தம் கேட்குது பாருங்க, அந்த மாதிரி ஆன உடனே தாய் தகப்பன் வந்து ஃப்ரெண்டா எழுபது வீதம் முப்பது வீதம் கண்டிப்பா நடக்கணும். அதை மாத்தி அமைச்சன்னா ஓடிடுவாங்க வீட்டுல இருந்து, அதுக்கு மேல கட்டுப்பட மாட்டாங்க. அப்ப இதை மாறணும், ஃப்ரெண்டா மாறணும். இப்படி ஒரு இது சொல்லி தருவாங்க. சரிப்பா, ஒரு உம்மா இவ்வளவு தூரம் வளர்த்துட்டாங்க, இப்ப சமூகத்துக்கு அனுப்பின உடனே அவர் கெட்ட வழியில போனா என்ன செய்யறது? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு தாய் தகப்பனுடைய வேலை அவங்களை பத்து வயசு வரைக்கும் வளர்க்கறது இல்லை. அதுக்கு பிறகு அவர்களுக்கு நல்ல நண்பர்களை தெரிவு செய்யறதும் வளர்ப்புல உள்ளது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். சில உம்மாமார்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதாவது பிள்ளைகளை வளர்க்குற நேரம் ஃப்ரெண்டே தேவையில்லை, ஃப்ரெண்டு இல்லாட்டி அவன் மனநோயாளி ஆயிடுவான். உங்களுக்கும் அப்படித்தான் விளங்குதா? சாப்பாடு எவ்வளவு தேவையோ, நம்ம எப்படி தூங்குறத தேவையோ, அதே மாதிரி நட்பும் நமக்கு தேவை. நமக்கு தேவை, அது கட்டாயம். கல்யாணம் மட்டும் அதுவும் தேவை மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் தேவை. இப்போ ஒரு இளைஞனை பொறுத்தல நிறைய பேர் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, வேணாம் வீட்டுல வச்சு வளர்த்துருவோம், எவரோடும் தேவையில்லை, அவன் மன ரீதியா பாதிக்கப்படுமா, அல்லது அந்த புள்ளை ஸ்மார்ட்டான புள்ளையா வராது. அப்படி பொத்தி பொத்தி மறைச்சு வச்சுட்டோம்டா இவன் நல்லா தான் இருப்பான் நீங்க நினைப்பீங்க. இல்லை, அதுல குறைபாடு இருக்குது. ஒரு புள்ளைய பொறுத்தல சாதாரணமா இளைஞர்கள், யார் இளைஞர்கள்? பலமான பருவம் இளமை பருவம்னுவாங்க. சாதாரணமா ஒரு ஜனாதிபதிகிட்ட போய் அவன் புத்தி உள்ளவனா இருந்தா உனக்கு என்னப்பா உலகத்துல வேணும்னா அவன் மாணிக்கம் தங்கத்தெல்லாம் கேட்க மாட்டான். எனக்கு திரும்ப இளமை கிடைச்சா அதுதான் பெருசுண்டுவான். இளமையைத்தான் அந்த கோல்டன் ஏஜென்ட்வாங்க. அது உண்மையாவே அதை மாதிரி ஒரு பருவம் வராது. அவனுக்கு இடுப்பு வலியும் தெரியாது, மூட்டு வலியும் தெரியாது, நோயே தெரியாது. அந்த அளவுக்கு அது ஒரு பருவம். அந்த பருவத்துல வந்து அவர்கள், இதுதான் உலக வாழ்க்கையிலே பலமான பருவம். அது பலம் மட்டும் இல்லாம அதுதான் பலமிக்கதா இறைவன் மாத்தினான். சாதாரண இளைஞர் ரோட்ல போனா அஞ்சு பேர் போவாங்க, எட்டு பேர் போவாங்க, இங்கால ஒரு நாலு பேர், அங்கால ஒரு நாலு பேர், எட்டு பத்து பேர் போவாங்க. ஏன் பான்னா அவனுக்கு தனியே போகவே இயலாது. எதுக்குப்பா மூணு பராட்டா வாங்குறதுக்கு எட்டு பேர் போறீங்களே, எதுக்குண்டா பராட்டா வாங்கவும் அப்படிதான் போவாங்க. ஏனென்றா அது இளமை. அதே முதுமைக்கு போன அப்பா வந்து எட்டு அப்பா அம்மார்களோட பராட்டா வாங்க போவாரா? அவரோட யாரும் பக்கத்துல கூட வரமாட்டாங்க. அவற்றுள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அவங்க தனியா மாறிடுவாங்க. இளமை என்பது ஒரு காந்த மாதிரி ஒட்டி எடுக்கும். அவங்க வந்து பொதுவா ஒரு பறவை பறக்கிறத பார்த்துருப்பீங்க. அப்படி பறவை பறக்க போலது கூட்டமா பறக்கிறத பார்த்துருப்பீங்க. மேல அழகா ஒரு டிசைன் போட்டு பறக்கிற மாதிரி இருக்கு. அது எங்களுக்கு டிசைன் காட்டல, காத்தை விரிச்சாதான் அது முள்ளுக்கு போகும். அதுக்கு முன்னாடி ஒரு பறவை வரும், அது முன்னாடி வந்து காத்தை விரிக்கும். அது பிரிக்கிற நேரத்துல பின்னாடி உள்ள பறவைகளுக்கு வந்து எனர்ஜி கம்மியா கொடுத்துட்டு பறக்கலாம். அதனால இப்படி ஒரு ஷேப்ல எங்களுக்கு தெரியும், இதை எங்களுக்கு டிசைன் போடுற மாதிரி தெரியும். அப்படி பறக்கும். அது பின்னா கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டா அது பின்னாடி போய் பின்னாடி உள்ள பறவை முன்னாடி வரும். இப்படி மாறி மாறி ரொட்டேட் ஆகும். இளைஞர்களும் அப்படிதான். தன்னுடைய நண்பனுக்கு என்ன வேணும், என்ன மச்சான் நான் வர்றேன்னுவான். அவன் மாறி மாறி அந்த இளைஞர்கள் அந்த நட்பு தேவையாண்டா, ஆமா சரி போதைப் பொருள் இருந்து பாதுகாக்க போறேன்னு ஊட எடுத்து பூட்டி வச்சுட்டு ஏன் மகனை நான் வெளியே அனுப்பாம வச்சேன்டா உங்க பிள்ளைய நீங்க வெளியே அனுப்பாம வச்சீங்கன்னா காப்பாற்றப்பட்டுருவாங்களான்னு கேட்டா இல்லவே இல்லை. அப்படி காப்பாற்றப்பட மாட்டாங்க. அவர்கள் இளமையில் அவர்களுடைய அத்தனை நண்பர்களோடு அவங்க வாழணும். இல்லைன்னா அவங்க பாதிக்கப்படுவாங்க. அவங்க அந்த நேரத்தை கதைக்கணும், பேசணும், சமூகத்தை படிக்கணும். அப்ப இளைஞர்களை வெளியே அனுப்பணும். ரசூலுல்லாஹ் சொல்லல, ரொம்ப டேஞ்சரான காலத்துல நிக்கிறோம், சஹாபாக்கள்லாம் வீட்டுல பூட்டிட்டே வந்துருங்க, இப்படி நம்ம வீட்டுலயா பூட்டுங்க, பூட்டிட்டு வந்துருங்க, வராதீங்க ஜாபிர் அப்படி சொல்லல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளியில கொண்டு வாங்க, ஃபித்னாவா இருந்தாலும் வெளியில எடுக்கணும். அப்படி என்றா இந்த பலர்கள் அந்த கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என் புள்ள நல்லதா இருந்தான், கிளாஸ் போன பிறகுதான் நாசமா போனான். ஆமா உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. என் புள்ள நல்லதா இருந்தா கேம்பஸ் போன, ஆமா இல்லைன்னு சொல்லல. என் புள்ள நல்லா இருந்தா இப்படி இந்த மாதிரி போனான், ஆமா அந்த இடத்துக்கு போன பிறகு அவன் பாதிக்கப்படுவது உண்மை. அதற்கு தீர்வா போனால ஒரு ஆள் பாதிக்கப்படுறாரு, அதுக்கான போனை உடைச்சு போட்டா சரியா வருமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அனுப்பணும். இன்றைக்குள்ள புள்ள கையில போன் கொடுத்து தான் ஆகணும். போன்ல கெடுதி இருக்கிறது. போனை கொடுக்காட்டி அவர் இதுக்கு பிறகு வியாபாரம் பண்ண மாட்டார். அவர் உலகத்துல வந்து எல்லாரும் முன்னேறிட்டு போற நேரம் அவர் எங்கேயோ நிற்பாரு. இன்றைக்கு அத்தியாவசியமானது போன். போனால ஏற்படுற விளைவு உண்மை. அதுக்கு போனை உடைச்சி அவனுக்கு போன் தர மாட்டேன்னு சொல்ல இயலாது. போனால ஏற்படுற விளைவுலேருந்து அவரை பாதுகாக்கணும். கத்தி இருக்குது, வீட்டுல குத்தலாம் கோபம் வந்தா, அதுக்கு கத்தியை வாங்க மாட்டேன்டா, பாப்பாவை கோபம் வந்து குத்தி போட்டாருன்னா வேணாம், கோபம் வரும் தான், அதனால கத்தி கத்தி வாங்கணும், அப்பதான் வீட்டுல சமைக்கலாம். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, இளைஞர்களை பொறுத்தளவுல அவர்களை பாதுகாக்கிறோம்னு வீட்டுல வைக்கல. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இளைஞர்களை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க. தாய் தகப்பன் இந்த கட்டாயமா இந்த ஃபர்ஸ்ட் பங்களிப்பு, பள்ளிவாசலுக்கு நான் வர்றேன், அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பங்களிப்பு பிள்ளைகளுக்கு அவங்களுக்குரிய நண்பர்களை நாம் தேடி வைக்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷேக் அல்பானி அவர்கள் ஹசனாக்குறார்கள் இந்த செய்தியை. அதாவது என்னன்னா, அர்ரஜுலு அலா தீனி ஹலீலி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனுஷன் அவன் நண்பனின் மார்க்கத்தில் தான் இருப்பான். ஒரு ஆளை நீங்க பாக்குறீங்க, உங்க மகனை, அவன் ஃப்ரெண்டை பாக்குறீங்க, யாருப்பா ஃப்ரெண்ட், ஒரு வகையா கொண்டைய வெட்டிட்டானா, நீங்க புரிய வேண்டியதான். உங்க மகன் அவனோட பழகுறான்டா என்ன அர்த்தம்? கொஞ்ச நாள் அதை மாதிரி ஆக போறான். இன்றைக்கு கொண்டையில கையை வைப்பான், நாளைக்கு ட்ரௌசர்ல கையை வைப்பான், நாளாண்டைக்கு வாயில வச்சிருவான். இதை நடக்கும். ஏண்டா அவன் வந்து பின்தொடர்ற ஆள், அவன் தலையை பார்த்தாலே விளங்கிரும் இது ஒரு வகையான ஒரு ஆள். அவன் தலையை அந்த தலையை பார்த்தா விளங்கும் அவன் எப்படிப்பட்ட ஆளுண்டு. அவன் என்னென்னமோ பேர் சொல்லுவான். அந்த கதாநாயகன் லெவல் இவன்கிட்ட வரும். இப்ப கொண்டையில வந்துட்டா நாளைக்கு ஷூல வரும், நாளாண்டைக்கு அவன் சப்புறதெல்லாம் சப்புவான், துப்புறதை துப்புவான், அவன் பழக்க வழக்கத்தெல்லாம் உள்ளுக்கு எடுத்துருவான். இதை நீங்க பார்க்கணும் கவனமா. உங்க புள்ளைய ரசூலா சொல்றாங்க, அர்ரஜுலு அலா தீனி ஹலீலி, ஒரு மனுஷன் அவனுடைய நண்பனின் மார்க்கத்தின் தான் நிற்கிறான். அவன் மனுஷன், அதாவது ஒரு ஒரு இளைஞன் அவன் நண்பன் எப்படி இருக்கிறான் அப்படி பார்த்துக்கோங்க.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபல் யன்துர் அஹதுக்கும், உங்கள ஒருவர் என்ன பண்ணட்டும், மையுகால், யாரோட தோழுமை கொள்வது என்று கவனித்துக் கொள்ளட்டும் பண்றாங்க. யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறது? இன்றைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதெல்லாம் கணக்கிலே இல்லை, வராது. யாரோட ஃப்ரெண்டா இருந்தா என்ன, ஒன்று இப்படி தடுக்கிறீங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை போய், அதாவது ஒரு பையனை வந்து ஃப்ரெண்ட்ஸா மாறுற டைம்ல அதை எப்படி நிப்பாட்டுறது? அவன் கல்புல விருப்பம் பண்ணா அவன் பேசுவான். அப்படி என்றா சகோதரர்களை, தாய்மார்களே, என்ன செய்யணும்? ஃப்ரெண்ட்ஸை ஒரு இடத்துல தேர்ந்தெடுக்கணும். ஃபோட்டோ பார்த்தெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. பரவாயில்ல, நண்பன் நல்ல நண்பன் பரவாயில்ல, இவர் மாதிரி ஒருத்தர் எடுப்போம் பாருங்களா. அது ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ பார்த்து எடுக்கிறானோ தெரியாது. பொதுவாக அப்படிலாம் இல்லை, கல்புக்கு பிடிச்சிருக்கும், அவன் சேர்ந்துருவாங்க. இளைஞர்களை பொறுத்தெல்லாம் அப்படிதான். அவங்க சேர்ந்துட்டாங்கண்டா மெல்ல மெல்ல அழிவை நோக்கி போறாங்க.